கொல்கத்தா மருத்துவ மாணவி வழக்கில் தோண்ட தோண்ட புதிய பூதங்கள் வெளில வருது. சிபிஐ விசாரணையில இன்னைக்கு மூன்றாவது நாளா பதிமூன்று மணி நேரம் அந்த கல்லூரியினுடைய பிரின்சிபலை விசாரிக்கிறாங்க. வழக்குக்கும் அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லாமையா பதிமூணு மணி நேரம் விசாரிக்கிறாங்க? அப்ப அவருக்கு இந்த கொடூர கற்பழிப்பு பாலியல் வன்புணர்வு கொலையில தொடர்பு இருக்கா இல்லையா? ஒருத்தன் தான் அரெஸ்ட் பண்ணீங்க, அவன் தான் குற்றவாளி நீங்க, அவனை தான் சைக்கோ நீங்க. அப்ப சைலண்டா பத்தொன்பது பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, யார் அந்த பத்தொன்பது பேர்? அவர்களின் ஐடென்டிட்டி என்ன? அவர்களுக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த நாட்டினுடைய மாநிலத்தினுடைய கமிஷனர் வினித் கோயல் இந்த போராட்டத்துள்ளார கலவரக்காரர்கள் நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நுழைஞ்ச கலவரக்காரங்க எப்படி சார் கரெக்டா சிசிடிவி கேமராவெல்லாம் உடைச்சாங்க? இறந்து போன மாணவியினுடைய அப்பா அம்மா நண்பர்கள் அவங்க தெளிவா சொல்றாங்க, இது ஒரு ஆள் செய்த சம்பவமோ ஒருத்தன் செய்த கொலையோ அல்ல, இதற்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு, எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இதற்கு நடுவுல அரெஸ்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த மிருகத்தை அவர் மனநிலை சரியில்லைன்னு சொல்லி தப்பிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை நடக்குது, இதை திசை மாறி கொண்டிருக்கும் ஒரு வழக்காக எட்டனதர் கேஸாக மூடி மறைக்க என்னென்ன வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. கொல்கத்தாவில் மட்டும் இல்லைங்க, தொட்டு விடும் தூரம் தஞ்சாவூர் பக்கத்து ஒரத்த நாடு. ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்குற பொண்ணு லீவ்ல ஊருக்கு வந்திருந்தது. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் வெளியே வா, என் ஃப்ரெண்டு கூப்பிடுறான். சரி, தெரிஞ்ச பையனாச்சே, நல்ல நண்பனாச்சே, நம்பி அந்த பொண்ணும் போனா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர், மொத்தம் நாலு பேர் கஞ்சா போதையில பீர் பாட்டிலையும் கத்தியும் கழுத்துல வச்சு அந்த பொண்ணை பாலியல் ரீதியா அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல ட்ரீட்மெண்ட்டுக்கு போன இடத்துல உடனே ட்ரீட்மெண்ட் மறுக்கப்பட்டிருக்கு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணும் அந்த வீட்டை சேர்ந்தவங்களும் துணிஞ்சு எஸ்பி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த நாலு பேர் இன்னைக்கு உள்ள உட்காந்துருக்கிறாங்க. அவங்க பாத்ரூம்ல வலிக்கு விழுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கல்கட்டா மட்டும் கிடையாது, உரத்த நாட்டுல நடந்தாலும் அது தப்பு தான். உலகம் முழுக்க எங்க நடந்தாலும் தப்பு தான். நம்ம நாட்டுல கடுமையான சட்டங்கள் கொண்டு வராதது தப்பு தான். அது வரைக்கும் இதை நிறுத்தவே முடியாது. மிக கடுமையான சட்டங்கள் இனிமேலாவது கொண்டு வரணும். இப்ப கொல்கத்தா மருத்துவ மாணவி வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு ஒருத்தர். அவன் தான் குற்றவாளின்னு முதல் நாள் சொன்னாங்க. மொத்த சோசியல் மீடியாவும் கொந்தளிச்சது, ஊடகம் மிரட்டுச்சு, நீங்க இது மாதிரிலாம் பண்ணி தப்பிக்க முடியாதுன்னு ஒரு கிடுக்குப்பிடி போட்டுச்சு. பத்தொன்பது பேரை சைலண்டா அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க ஐடென்டிட்டி வெளில ரிவீல் ஆகல. அரெஸ்ட் செய்யப்பட்ட அந்த மிருகம் இருக்கான் பாருங்க, அவனுக்கு ஒரு ஹிஸ்டரி இருந்தது. நாலு மேரேஜ் பண்ணி பிரேக்கப், நாலு ஒய்ஃபும் இவன் செக்ஷுவல் டார்ச்சர் தரான்னு ஓடி போனாங்க. இவனுடைய தொல்லை தாங்க முடியாம லோக்கல்ஸ்ல இருக்கிற பெண்கள்லாம் இவன் இருக்கிற ஏரியா பக்கமே தாண்ட மாட்டாங்க. ஈவ்டீசிங் செய்யறான், உள்ள வந்த பேஷன்ஸ் அல்ல லேடி பேஷன்ஸை நம்பரை ட்ரேஸ் பண்றான், போன்ல டார்ச்சர் பண்றான், அபியூஸ் பண்றான். அவனுடைய போனை பறிமுதல் பண்ணி செக் பண்ணி பார்த்தா ஒரு இயற்கைக்கு முரணான வகையில் இருக்கக்கூடிய ஆபாச படங்களினுடைய குவியலாக இருக்கு இந்த செல்போன். அப்ப இவன் சாதாரண மனுஷன் கிடையாது, இவன் ஒரு சைக்கோ. இவன் மீது இன்னும் ஸ்ட்ராங்கான இன்னும் கடுமையான கிராவிட்டி உள்ள சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றதுக்கு பதிலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து சைக்கோ அனாலிசிஸ் டீமை கூட்டு வந்து அவனை வந்து டெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்ப இதுல என்ன சாதகம் பாதகம்னா, ஒண்ணு உண்மையிலேயே இவன் சைக்கோவான்னு தெரிய வரும். பட் பாதகம் என்னன்னா, அதை பயன்படுத்தியே இந்த நாய் இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடும். மன ரீதியா இவர் வந்து சரியில்லை, அவர் ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்க வேண்டியவர், அவர் ஒரு நோயாளி, அவர் அன்னியன் மாதிரி அம்பி மாதிரி, அவர் வந்து மாறி மாறி ரெமோ மாதிரி ஒரு இடத்துல இருப்பாரு, அவர் சுய நினைவுல இந்த குற்றத்தை பண்ணலன்னு சொல்லி இது ஒரு லூப் ஹோல், இதை பயன்படுத்தி அவன் தப்பிக்க முடியும். இவருக்கு இதே போன்ற கனவு வரும், பால்ய காலத்தில் ஒரு ட்ராமா இருந்தது, அதனால இவர் எப்படி ஆயிட்டாரு, நல்ல அப்ரிங்கிங் இல்லை, பேரண்டிங் இல்லைன்னு ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லி தப்பிக்கக்கூடிய ஒரு லூப் ஹோலா மாறும். ஆல்ரெடி அவனுடைய பெற்றோரும், அதாவது இறந்து போன மாணவியினுடைய பெற்றோரும் நண்பர்களும் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக இது ஒரு நபர் செய்திருக்கக்கூடிய வழியா தெரியல, இதற்கு பின்னாடி இருந்து ஒரு பெரிய டீமே வேலை பார்த்திருக்கணும், அது யாரு உயர் அதிகாரிகளாக கூட இருக்கலாம்னு ஓப்பனா அவங்க மீடியாவில் பேசுறாங்க. இதற்கு நடுவில் அந்த கமிஷனர் வந்து சொல்றாரு, இந்த அறப்போராட்டத்துக்குள்ளார திடீர்னு குண்டர்கள் நுழைஞ்சு பெரிய கலவரமா மாத்திட்டாங்க. சரி, அந்த குண்டர்களை அனுப்பியது யாரு? லாரியில வந்து அந்த குண்டர்கள் இறங்குறாங்கன்னா, ஒரு ஆர்கனைஸ்டா இறங்குறாங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பார்ட்டி, ஒன்னு ரூலிங் பார்ட்டி இல்ல ஆப்போசிஷன் பார்ட்டி, இல்ல இதுல சம்பந்தப்பட்டு உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்கணும்னு நினைக்கிற யாரோ ஒருத்தர் அனுப்பாம எப்படி வருவாங்க? வந்தவங்க என்ன பண்ணாங்க? ஹாஸ்பிட்டல் உடைச்சாங்க, ஹாஸ்பிட்டல் ஜன்னலை உடைச்சாங்க, நீதி கேட்டு சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி கேமராவெல்லாம் உடைச்சாங்க. அப்ப இது இந்த எவிடன்ஸ் காம்ப்ரமைஸ் தரதுல வராதா? இது வந்து அந்த எவிடன்ஸை அழிப்புல வராதா? இன்னுமா நீங்களாம் எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இதை கண்டுபிடிக்க முடியாது, அப்புறம் என்ன உளவுத்துறை, அப்புறம் என்ன காவல்துறை? அப்ப இந்த வழக்கு எதை நோக்கி போகுது? யாரை காப்பாத்த இந்த டிராமா? யாரை தப்பிக்க வைக்க இவ்வளவு பதட்டம்? இந்த பதிமூன்று மணி நேர முதல்வர் விசாரணை, அதாவது அந்த கல்லூரி முதல்வர் விசாரணையில சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி மீடியால சில இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? முக்கியமான கேள்விகள். எப்படி அந்த கிரைம் சீன் நடந்த செமினார் ஹால்ல இத்தனை நாளாக நீங்க சர்வைவலுக்காக சிசிடிவி கேமரா போடல? இந்த அம்மா இறந்த அந்த மருத்துவ மாணவி அந்த செமினார் ஹாலில் போய் புத்தம் புது ஆளா போய் தங்க மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ரேஞ்சான பிளேஸ்ல, ஒரு நியூ பிளேஸ்ல போய் படுத்தா தூக்கம் வராது. ஏற்கனவே பல முறை அங்க படுத்து ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. ஏற்கனவே அந்த ரூம் டாக்டர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவே ஒரு சின்ன ஏற்பாடா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல அன்னைக்கு நைட்டு இவங்க தனியா போய் தூங்கி இருக்கிறாங்க. அது எந்த வகையிலும் இவங்களுக்கு வந்து பதட்டமாவோ தப்பாவோ பா தெரியல, இது வழக்கமான ஒரு விஷயம் தானே, பாதுகாப்பை பத்தி கவலைப்படாம அவங்க போய் தூங்கி இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல சிசிடிவியே போடாம இத்தனை நாள் வைத்திருந்தது யார் குற்றம்?
சம்பந்தப்பட்ட செமினார் ஹாலுக்கு பக்கத்துல இருக்க ரூம்ஸ் எல்லாம் அவசர அவசரமா ரெனோவேட் பண்ணுன்னு ஆர்டர் போட்டிருக்காரு பிரின்சிபல். ஏன் இந்த அவசரம்? டியூட்டி ரோஸ்டர் போடுறாங்கல்ல, இவங்களுக்கு இந்த டியூட்டி இத்தனை மணி நேரம். ஏன் இந்த மருத்துவமனைக்கு முப்பது மணி நேரத்துக்கு மேல ஒரு டியூட்டி போட்டீங்க? உலகத்துல நான் போடுவானா? அப்ப லேடி டாக்டர்ஸ்க்கு ரெஸ்ட் எடுக்க நல்ல இடம் இல்ல, பாதுகாப்பான இடம் இல்ல, ஒரு குவார்டர்ஸ் இல்ல, ஒரு ப்ராப்பர் ரெஸ்ட் இல்ல. அப்புறம் எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா தர முடியும்? எவ்வளோ விஷயங்கள் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு பாருங்க. இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இது வெளில வருது, இன்னும் எத்தனை ஹாஸ்பிட்டல்ல எவ்வளோ டாக்டர்ஸ், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளோ இன்டர்ன்ஸ் இந்த பாலிடிக்ஸ்ல பலியாகி வெளில சொல்ல முடியாம பல்ல கடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த ஒரு சம்பவம் இது வந்து ஒரு டிப் ஆஃப் ஐஸ்பர்க் தான். உள்ளுக்குள்ளார அத்தனை மருத்துவமனைகளை வெளில சொல்ல முடியாம பல்ல கடிச்சுக்கிட்டு பல டாக்டர்ஸ் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்றைய தினம் இந்தியா முழுக்க ஒரு மணி நேரம் போராட்டம் நடத்துறாங்க. இறந்து போனது யாரோ மாணவி கிடையாது, நம்மில் ஒருத்தின்னு தெரிஞ்சுதான். அதனாலதான் அவங்க அத்தனை பேரும் இந்த சம்பவத்தில் நீதி கேட்டு போராடுறாங்க. மாணவர்கள் களத்துல நிக்கிறாங்க, மருத்துவர்கள் நிக்கிறாங்க, மக்களும் அவர்களோடு சேர்ந்து நிக்கிறாங்க. இந்த வழக்குல சிபிஐ விசாரணைக்கு போன உடனே நீதி கேட்டு இந்த மாணவர்கள் மக்கள்லாம் போராடுறாங்களே, ஒரு ஸ்ட்ரேஞ்ச் திங். அந்த மாநிலத்தின் முதல்வர் மம்தா பானர்ஜி ரோட்ல இறங்கி போராடுறாங்க. மக்கள் போராடுறாங்கன்னா யாருகிட்ட நீதி கேட்டு போடுறாங்க? உச்சபட்ச பதவி அந்த இடத்துல சிஎம் கிட்ட நீதி கேட்டு போராடுறாங்க. சிஎம்ஏ வீதியில இறங்கி போராடுறாங்க, யாருகிட்ட போராடுறாங்கன்னே தெரியலையே. மம்தா பானர்ஜி அவங்களே அவங்க கிட்ட நீதி கேட்டு போராடுறாங்களா? இந்த சுச்சுவேஷன் இப்படிதான் ஹேண்டில் பண்ணணுமா? சரி, தவறு நடந்திருக்கே, அது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவங்கள சட்டத்தை முன்னாடி நிறுத்தி மிக மிக கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து மிக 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 கடுமையான தண்டனையை கொடுத்து ஒரு பாடமாக இதை மாத்தி காட்டினா அது ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன். ஸ்டேட் எங்க போச்சு? அந்த ஸ்டேட் என்ன பண்ணுது? இந்த வழக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய பெரிய பூதமா வெளில வந்துகிட்டு இருக்க. காலை உடைச்சிருக்கானுங்க. தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கனை உடைக்கிற மாதிரி ஒரு சின்ன பொம்மையை நம்ம கையில கொடுத்தா நம்ம அதை வந்து சீராட்டுவோம், பாராட்டுவோம், வச்சு விளையாடுவோம் ஒரு குழந்தை. அதே பொம்மையை கழுத்தை பிடிச்சி திருகி காலை பிச்சு எடுத்து ஒரு பொம்மைக்கு நடந்தாலே பாக்குற நமக்கு பதட்டமா இருக்கும். ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்குங்க, உடைச்சிருக்கானுங்க காலை, பெல்விக் பண்ண உடைச்சிருக்காங்க, கை உடைஞ்சிருக்கு. அப்ப அந்த பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? டைரி எழுதும் பழக்கம் அந்த மாணவிக்கு இருந்திருக்குங்க. டைரியை கைப்பற்றி இருக்கிறாங்க அந்த ஃபெலோ டாக்டர்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது க்ளூ இருக்குமா அப்படின்னு தேடி பார்த்துருக்கிறாங்க. இறப்பதற்கு சில மணி நேரம் முன்பு கடைசியா அந்த அம்மா எழுதியிருக்கு. அதுல ஏதாவது க்ளூ இருக்குமான்னு தேடி பார்க்குறாங்க. என்ன தெரியுமா இறந்த அந்த மாணவி எழுதியிருக்கு? நான் படித்து கொண்டு இருக்கிற இந்த பிஜியில எப்படியாவது கஷ்டப்பட்டு தங்க பதக்கம் வாங்கணும், கோல்டு மெடல் வாங்கணும் தன் ட்ரீம் எழுதி வச்சிருக்கேங்க அந்த அம்மா.
ஏற்கனவே தவற விட்ட தங்கப்பதக்கத்தை ஒலிம்பிக்ஸ்ல பார்த்தோமே, நூறு கிராம் எடையால. இங்க நூத்தி ஐம்பது மில்லிகிராம் செமனை வந்து அந்த பொண்ணு மேல பாடியில இருந்து ரெக்கவர் பண்ணப்ப அந்த தங்கப்பதக்க கனவோடு இருந்த டாக்டருக்கு கடைசியில கிடைச்சது இதை போன்ற ஒரு மிருகங்களினுடைய விந்தணு செல்கள் நினைக்கும் போது வேதனையா இருக்குங்க. உண்மையிலேயே அது வந்து ஒரு ஒரு பேட் எக்ஸாம்பிளா மாறிடுச்சு. இதுக்கு மேலையும் நாம எதுவுமே ஒரு கடுமையான சட்டங்களை கொண்டு வரலனா, இந்த வேக்கப் காலுக்கு அப்புறமேட்டும் பாலிசி மேக்கிங்ல சேஞ்ச் வரலனா உண்மையிலேயே இது வருத்தத்துக்குரியதுங்க. இது வந்து ஒரு ஒரு பெரிய இதுவும் அப்படியே மூடி மறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இது வந்து இன்னும் பல சம்பவங்கள் நடப்பதற்கு காரணமா மாறிடும். இன்னும் பல பேர் வெளில வந்து சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பல போர்வையில நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு, தெரிஞ்சவனா இருந்துக்கிட்டு, எஃப்ஓபின்ற பேர்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு, ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய பெண் நோயாளிகளை அவங்க நம்பர்ஸை ட்ரேஸ் பண்ணி போன்ல டார்ச்சர் பண்ணி, ஃப்ரெண்டு வெளியில வா உன்கிட்ட பேசணும்னு கூட்டு போய் கஞ்சா போதையில பண்ணிட்டேன், தண்ணி அடிச்சு பண்ணிட்டேன், சரக்குல பண்ணிட்டேன், போதையில பண்ணிட்டேன், எனக்கு மனநிலை சரியில்லைன்னு சட்டத்தில் இருக்கிற லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி அவனுங்களாம் தப்பிக்கிற போது இருக்கும் ஓட்டைகளை அடைத்து இனி எவனும் ஓட்டையே போட முடியாத மாதிரி அவனுங்களுக்கு கொடூரமான தண்டனைகளை கொண்டு வருகிற சட்டம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை போன்ற தவறுகள் மீண்டும் நடக்காமல் தடுக்க முடியும். இதான் இப்ப பிரின்சிபல் மாட்டியிருக்காரு, கிரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தப்பிக்கவே முடியாது. அடுக்கடுக்கா பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லாம எஸ்கேப் ஆகவே முடியாது. இவ்வளோ நடவடிக்கை நடப்பதற்கு காரணம் மீடியா, சோசியல் மீடியா. இந்த பிரச்சனையை தங்கள் சொந்த பிரச்சனையை நினைச்சு பேசக்கூடிய நீங்க, நாம தொடர்ந்து பேசுவோம். ஏற்கனவே நடந்த கேஸ் மாதிரி இதெல்லாம் மூடி மறைச்சு எஸ்கேப் ஆகவே முடியாது. அடுத்தடுத்து என்ன நடக்குது, இதில் வெளிவரக்கூடிய பூதங்கள் யார் யார், இதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த நெக்ஸஸ் என்ன, இந்த ஹாஸ்பிட்டல்ல பல ஆண்டுகள் முன்பு, இருபது ஆண்டுகள் முன்பு மர்மமான முறையில் ஒரு டாக்டர் இறந்து போனாரு, தற்கொலைன்னு கேஸை மூடிட்டாங்க. இல்ல அது கொலை, உள்ள இருக்கக்கூடிய அந்த மாஃபியா நெட்வொர்க் தெரிஞ்சதால என் பையனை கொன்னுட்டாங்கன்னு அவங்க பேரண்ட்ஸ் இப்போ வரைக்கும் நீதி கேட்டு போராடுறாங்க. ஒரே வித்தியாசம், அப்போ சோசியல் மீடியா இல்ல. இப்ப எல்லார் கையிலயும் ஒரு கேமரா இருக்கு, எல்லார்கிட்டையும் சோசியல் மீடியா இருக்கு. இந்த வழக்குல கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, சம்மந்தப்பட்டவங்களுக்கு மனசாட்சி இருக்கா என்பது இன்னும் போக போக தெரியும். அதையும் நம்ம நிகழ்ச்சியில கொண்டு வந்து ஆவணப்படுத்துவோம். இந்த செய்தியை உங்க அன்பர்கள் நண்பர்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து பேசலாம் கமெண்ட்ஸை சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.